வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா பின் சம்பா தாளடி குறுவை பருவத்திற்கு ஏற்ற nuziveedu Seeds Sandhya NP 9359ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சமீப காலங்களாக மக்கள் மத்தியில் ரொம்பவே வைரலாகவும் ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டுக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Sandhya NP 9359ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மகசூல் வயசுலையும் நல்ல மகசூல் தருது, லாபத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முன் உதாரணமாக இருக்கிறதால இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே புழக்கத்தில் இருக்குங்க. ஸோ அந்த நெல் ரகத்தோட டீட்டெயில் தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். Sandhya NP 9359 இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. இந்த நெல் ரகம் எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம்னு கூட சொல்லலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 40 மூட்டையிலிருந்து குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாங்க. இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தில் மிகவும் அதிகம். ஒரு நெல் பயிருக்கு 45லேருந்து 60 தூர் வரைக்குமே இயற்கையாக கட்டுற ஒரு குணாதிசயம் இருக்குதுங்க இந்த நெல் ரகத்துக்கு. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நேரடி நெல் விதைப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்கள் ட்ரம் சீடர் முறையில் இழுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ போதுமானது. இது ஒரு மத்திய கால நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களில் பயிர் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குறுவைக்கு ஆகிய 4 பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். சம்பா பட்டத்தில் நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தோட நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த Sandhya NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 6750 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மற்றும் தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மையில் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்கங்க. ஸோ ஆர்வமும் காட்டுறாங்க. ஒரு நெல்கதிர் எவ்வளோ நீட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரை நீளமாக இருக்குங்க. ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. 105 சென்டிமீட்டரிலிருந்து 120 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் முறை கை நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு 22 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்வது ரொம்பவே நல்லது.
இதுவே நீங்கள் எந்த நெல் ரகத்தை நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எடுக்கலாங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய் மற்றும் இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு ஆகியவற்றுக்கு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. ஸோ வைரஸ் நோய்களையும் தாங்கக்கூடியது, நெல் பயிரை அதிகமாக தாக்கக்கூடிய குலை நோயும் தாங்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடுத்தர விவசாயிகளாகட்டும் இல்லை பெரிய பெரிய விவசாயிகளாகட்டும் இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு மகசூல் தரக்கூடியதும் நெல் ரகம் கூட. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் இணைஞ்சிக்கோங்க. ஸோ அப்படி இணைஞ்சிக்கிட்டீங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய இந்த விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதால ப்ரீமியமாக உங்களுக்கு வீடியோக்கள் நிறைய வரும். ஸோ உரம மேலாண்மையாக இருக்கட்டும் இல்லை விதைகளோட அணுகுமுறையாகட்டும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல்ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ தான் இது. லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். சம்பா பட்டத்திற்கான 10 நெல்ரகங்களுக்கான வீடியோவை கீழேவும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான மைண்ட் செட் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் பூவுக்கான உர மேலாண்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா விவசாயி சம்மந்தப்பட்ட விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதில் மெம்பர்ஷிப் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் மெம்பர்ஷிப் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கான வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் விவசாயிக்கான சந்தேகங்கள் இல்லை வேறு ஏதாச்சும் ரகங்கள் வேறு ஏதாச்சும் பற்றி வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கிளியராக டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே வீடியோ போடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.